வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் கடந்த சில மாதங்களாக முகாமிட்டுள்ள காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்தி பொதுமக்களை அச்சுறுத்தி வருகின்றன. கட்டுப்படுத்த வனத்துறையினர் குழுக்கள் அமைத்து ஊருக்குள் வராமல் விரட்டி வருகின்றனர். மீண்டும் மீண்டும் ஊருக்குள்ளும் விவசாய நிலங்களுக்குள்ளும் நுழையும் யானைகள் உணவு தேடி ஆக்ரோஷமாக சுற்றித் திரிகின்றன. இந்நிலையில் தடாகத்தில் இருந்து துடியலூர் செல்லும் ரோட்டில் உள்ள தாளியூரில் நடைபயிற்சிக்கு சென்ற நடராஜனை ஒற்றை காட்டு யானை தாக்கி இறந்தார். அந்த வழியாக சென்றவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் தடாகம் போலீசார் மற்றும் கோவை சரக வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நிரந்தர தீர்வு காண வேண்டும், ஆக்ரோஷமாக சுற்றித் திரியும் ஒற்றை காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என சம்பவ இடத்தில் கூடிய பொதுமக்கள் அவரின் உடலை எடுக்க விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதிமுக எம்எல்ஏ அருண்குமார் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி வனத்துறையினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். திருப்பதியை சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயது பெண் ஒருவருக்கு தெரியாத நம்பரில் இருந்து வாட்ஸ்அப் வீடியோ கால் வந்தது. அதில் பேசிய மர்ம நபர் தன்னை டெல்லி சிபிஐ அதிகாரி என கூறியுள்ளார். பெண்ணிடம் உங்கள் பெயரில் பல்வேறு வங்கி கணக்குகளுக்கு இருநூறு கோடி ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. இது சட்டவிரோத செயல், அதனால் உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்கிறோம் என கூறியுள்ளார். பதற்றமடைந்த பெண்ணிடம் இருந்து வங்கி கணக்கு விவரங்களை மர்ம நபர்கள் சேகரித்தனர். வங்கிக் கணக்கில் பணம் இருப்பதை உறுதி செய்த பின் அப்பெண்ணிடம் நாங்கள் கோரும் வங்கியில் பணத்தை செலுத்தினால் அதை உங்களுக்கு திருப்பித் தர மறுபரிசீலனை செய்வோம் என ஆசை வார்த்தை கூறினர். அதை நம்பிய பெண் ஒரு மாதத்தில் மர்ம நபர்கள் கொடுத்த இருபது வெவ்வேறு அக்கவுண்டிற்கு இரண்டரை கோடி அனுப்பியுள்ளார். பணத்தை அனுப்பிய பின் மர்ம நபரின் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது. இதனால் சந்தேகமடைந்த பெண் ஜனவரி பதிமூன்றாம் தேதி திருப்பதி மேற்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். மர்ம நபர்கள் கொடுத்த வங்கி கணக்கு விவரங்கள் மற்றும் வாட்ஸ்அப் கால் வந்த போன் நம்பரை வைத்து போலீசார் விசாரணை நடத்தினர். மர்ம நபர்களின் பதிமூன்று வங்கி கணக்குகள் ராஜமுந்திரி மற்றும் ஏழு வங்கி கணக்குகள் விசாகப்பட்டினத்தில் இருந்தது. தொடர் விசாரணையில் விசாகப்பட்டினம் பெந்துர்த்தியை சேர்ந்த அருண்குமார் என்பவரை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவரிடமிருந்து இருபத்தி நான்கரை லட்சம் ரூபாய், ஒரு கார், இரண்டு செல்போன்கள், இரண்டு லேப்டாப்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் தாய்லாந்திற்கு தப்பிச் சென்ற அருண்குமாரின் சகோதரர் முக்கிய குற்றவாளி என கண்டுபிடிக்கப்பட்டது. வங்கி கணக்குகள் கொடுத்து உதவிய இருபது பேர் உட்பட மோசடியில் ஈடுபட்ட அனைவரும் விரைவில் கைது செய்யப்படுவர் என திருப்பதி எஸ் பி மணிகண்டா தெரிவித்தார்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சியுடன் அரியக்குடி, இலுப்பக்குடி, சங்கராபுரம், கோவிலூர், மானகிரி ஊராட்சிகள், கோட்டையூர், கண்டனூர் பேரூராட்சிகள் இணைக்கப்பட்டன. இலுப்பக்குடி ஊராட்சி காரைக்குடி மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டதால் அங்கு நூறு நாள் வேலை திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இலுப்பக்குடி மாத்தூர் ரோட்டில் பெண்கள் மறியலில் ஈடுபட்டனர். காரைக்குடி தாசில்தார் ராஜா பேச்சுவார்த்தை நடத்தினார். பெண்கள் கலைந்து சென்றனர்.
எழுபது ரூபா சம்பளத்துல இருந்து வேலை ஆக்குறோம். எங்களுக்கு போடணும்னா எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்து ஆகணும் ஐயா. ஏன் நூறு நாள் வேலையோட முடிச்சிருக்கீங்க? அவ்வளவு வரைக்கும் கொடுக்க முடியாது. நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். எழுபது ரூபா சம்பளம் அதுல இருந்து பாத்துருக்கோம். நூறு நாள் வேலை நீங்க வேலை கொடுக்கணும், வேலை பார்க்கணும். யாரை கேட்டு நகராட்சியில சேர்த்தீங்கன்னா எங்களை கூட்டத்தை போட்டு எடுத்துக்கணும் ஐயா. நாங்க கேட்டுப்போம் ஐயா, எங்க மக்களை கேட்டுக்கணும் ஐயா. அன்னைக்கு இதே ஓட்டுக்கு நாங்க மக்கள் தானே நின்று வாரோம். அதே நீங்க மக்களை நீங்க எடுத்திருந்தீங்கன்னா நாங்க இன்னைக்கு சம்மதிச்சிருப்போம். எங்களை கேட்காம நீங்க யாரை கேட்டு நீங்க நகராட்சியில சேர்த்தீங்க? மாநகராட்சி எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. நாங்க எந்த வரியா கட்ட முடியும்? நீங்க தண்ணி வரி போடுறீங்க, நாங்க நோண்டு நாட்டை அந்த காசை கொண்டாந்து கட்டலாம், நோண்டலைன்னா கட்ட முடியாது. அப்ப நீங்க புடிங்கி போட்டு போவீங்க பைப்பை, கேணியை தூக்க சொல்லுவீங்க, நாங்க தூக்கணும். நீங்க தண்ணியை காவேரி தண்ணி வருதும்பீங்க, மூணு தண்ணி வரும், அதை எத்தனை கூட குடிக்க முடியும், எத்தனை பேர் சாப்பிட முடியும்? அப்ப ஏன் நீங்க நகராட்சின்னு சொன்னீங்க? நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு சொல்லியிருக்கணும். இதுதான் நீங்க சட்டம். தப்பா இருந்தா மனுஷனுங்க நாளை வேலை வேணும், வேலை வேணும், வேலை வேணும்.
வேலை இல்லைங்கிறாங்க.
மாநகராட்சி ஆயிடுச்சான். மாநகராட்சி ஆயிடுச்சுன்னா அப்போ மக்களுக்கு வேலை கொடுக்கக்கூடாது. மாநகராட்சினா மக்கள் வேலை பார்க்காம எப்படி சாப்பிட முடியும்? இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து வேலை பார்க்காம எப்படி சாப்பிட முடியும்? வேற ஏதாவது தொழிற்சாலை இருக்கா? இது கம்பெனிகள் வச்சிருக்காங்களா? இவங்க மாநகராட்சி ஆயிடுச்சுன்னு எங்களை கேட்டோம். இல்லை, அந்த மாதிரி இருக்கு, நீங்கள் அதில் வந்து வேலை பாருங்கன்னு சொல்லுங்க, எங்களுக்கு வேலையை கொடுங்க. இந்த வேலை இல்லைன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? பார்த்தீங்கன்னா சாராய கடை திறந்து வச்சு ஆம்பளை ஊரா பசங்க ஊரா சாராயத்தை கொடுத்துட்டு தாய் தகப்பனுக்கு சோறு போடுறது இல்லை. பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கவங்க அதாவது இந்த கடை கண்ணியில் விட்டு தான் வேலை பார்க்குறாங்க, பிள்ளைய போகுதுங்க. சரி, நாங்கள் முடியாதவங்க இருக்கிறவங்க சரி இந்த மாதிரி நூறு நாள் வேலையை பார்த்து என்னத்தையும் நம்ம குடும்பத்தை நடத்துவோம்னு சொன்னால் அதையும் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லுங்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பி அழகாபுரி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜா. இவரது மகன் சசிகுமார், வயது இருபத்தி மூன்று. இவர் சிங்கப்பூரில் வேலை பார்த்து வந்தார். பொங்கல் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்தார். இரவு வீட்டிலிருந்த சசிகுமாரை மூன்று பேர் கும்பல் சேர்ந்து வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பியது. வெற்றிவேல் என்பவர் சிவகங்கை மாவட்டம் கீழ்சேவல்பட்டி போலீசில் சரணடைந்தார். வெற்றிவேலிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டியில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் சசிகுமாருக்கும் தனக்கும் தகராறு ஏற்பட்டதாகவும் தன்னை அவமானப்படுத்திய சசிகுமாரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். அதற்கு தனது நண்பர்களான சேவனிப்பட்டியைச் சேர்ந்த சூர்யா, சந்திரம்பட்டியைச் சேர்ந்த நாதன் ஆகியோருடன் சேர்ந்து சசிகுமார் வீட்டிற்கு சென்று வாக்குவாதம் செய்தனர். திடீரென தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொலை செய்து தப்பியதாக தெரிவித்துள்ளார். கொலை நடந்த இடத்தில் கைரேகை நிபுணர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். தப்பி ஓடிய சூர்யா மற்றும் நாதனை போலீசார் தேடி வருகின்றனர்.